வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி நினைச்ச மாதிரியே மாஸ்டர் பிளான் சக்சஸ் ஆயிடுச்சுங்க. அப்படி என்னன்னா கேக்குறீங்களா? ஆமாங்க, நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம பெரியம்மா ராஜேஸ்வரி கிட்ட சண்டை இழுக்கிற மாதிரி இழுத்து அந்த வீடியோ ஆதாரத்தை கோர்ட்டில் ஒப்படைக்க நேராக போயிட்டாங்க. ஆனா இதுக்கு நடுவுல நம்ம மல்லி மல்லிக்கு அறிவு கம்மின்றது அடிக்கடி அவங்களே ப்ரூவ் பண்ணிடுறாங்க. ஏன்னு பார்த்தா ராஜேஸ்வரி கிட்ட வாயை மூடிட்டு அவ கடத்தலன்னா வாயை மூடிட்டு உட்காந்து அமைதியா இருக்க வேண்டியதுதானே சாயந்தரம் வரைக்கும். அதை விட்டு உன் வண்டவாள தண்டவாளெல்லாம் எனக்கு தெரியும், நீ இப்படி பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் என் பெரியம்மா அன்னைக்கு உன் வண்டவாளத்தை உன் வாயிலே வர வைக்கணும்னு தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அதை கோர்ட்டில் போய் ஒப்படைக்க போறாங்க. இப்போ நீ கோர்ட்டுக்குள்ள போ, அங்க என்ன நடக்குதுன்னு போய் கச்சேரி பாரு அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரிட்டே சொல்லிடுறாங்க. அட லூசு மல்லி, நீ இப்படி சொன்னா அவ அடுத்து பெரியம்மா போட்டு தள்ளவோ இல்லை கடத்தவோ அந்த வீடியோ போடுங்கோ பிளான் பண்ணுவா. நீ வாயை மூடிட்டு அமைதியா இருந்தேன்னா விஜய் அழகா வெளியே வந்திருப்பான். வெளியே வந்தா நீங்க ரெண்டு பேரும் ஹாயா ஹனிமூனு அந்த மாதிரி ட்ரீம்ஸ் சாங்குன்னு போயிருக்கலாம். அதை விட்டுட்டு தேவையில்லாம வாயை கொடுத்து இப்ப பெரியம்மாவே ஆபத்துல சிக்க வச்சுட்டாங்க. நம்ம மல்லிக்கு அறிவு கம்மின்றது அடிக்கடி அவங்க ப்ரூவ் பண்றதுக்கு இது ஒரே ஒரு ஆதாரம் போதுங்க. இதுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரி நம்மளோட மேனேஜர், நம்ம அந்த டுபாக்கூர் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி இப்படிதான் அங்க அன்னபூர்ணி வருவா, அவ வந்தாலன்னா நீ இன்னும் பண்ணாத, அவளை உள்ளவே விடக்கூடாது, அவள் எப்படி உள்ள போயிட்டு அந்த ப்ரூஃபை கொடுக்கவே கூடாது, அதை பார்த்துக்கோ, இந்த மாதிரி நான் பேசி வச்சிருக்கேன், எல்லாம் ஆதாரமாக அவகிட்ட இருக்கு அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்ட உடனே நம்ம பெரியம்மா என்ன பண்ணுவோம் அது ஏது பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. ஏன்னா அவங்க கோர்ட்டுக்கு வந்துட்டாங்க, இவன் பேசிட்டு இருக்குது, இவன் ஆள் வச்சு தேடிட்டு இருக்குதுலாம் அவனுக்கு தெரிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் விட்டா என்ன பண்றது ஏது பண்ணுறது தெரியாம முழிக்கிறப்பதான் தெய்வம் மாதிரி அந்த இன்ஸ்பெக்டர் வர்றாரு. ஆமாங்க, இதுக்கு முன்னாடி ஒரு இன்ஸ்பெக்டர் வந்தார், ஞாபகம் இருக்கு உங்களுக்கும் தெரியும். நம்ம விஜயை வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல போய் மாட்டியிருப்பார். அப்போ விஜய் கிட்ட ரொம்ப கராரா நடந்துக்கிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் தெய்வம் மாதிரி வந்துடுறாங்க நம்ம அன்ன அன்னபூர்ணியம்மா கிட்டே. அவங்களும் அவங்க கையில இருந்த அந்த வீடியோ ஆதாரத்தை அவர்கிட்ட கொடுத்து, ஐயா இப்படிதான் எங்க தம்பி இப்படி மாட்டிட்டு இருக்காரு, மாப்பிள்ளை தம்பி, அவர் எப்படியே காப்பாத்துங்க, இதுதான் ஆதாரம் பாருங்க ஐயா, நீங்க தான் இதுக்கு எதனா உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அந்த ஆதாரத்தை கட்டி கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, ம் மே ஊனா சி நான் இருக்கேன்ல, நீங்க வந்து கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தை வைக்கிறாங்க. நீங்க ஏன் கூட வாங்க, என்னை தாண்டி உங்களை யாரு தொடுறா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரிய மாசமா கெத்தா ஸ்டைலா மாசா கியூட்டா கூட்டு போறாரு நம்ம இன்ஸ்பெக்டர். எங்கடான்னு பார்த்தா கோர்ட்டு உள்ள. ஆமாங்க, கோர்ட்டு உள்ள கூட்டு போயிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் அங்க போயிட்டு வேற என்ன சுவாரஸ்யமா நடக்க போகுது, கிளுகிளுப்பா நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, இதுக்கப்புறம் என்ன நடக்குறீங்களா, நம்ம வக்கீல் ஜால்ரா போடுற வக்கீல் இப்ப வீட்லயே இல்லைங்க, அவன் கோர்ட்டுக்கு லீவ். காரணம் ராஜேஸ்வரி லீவ் கொடுத்துட்டாங்க. நீ காசை வாங்கிட்டு எங்கேயாவது போ, எப்படியாவது போ, எந்த கெதியாவது போ, ஆனா கோர்ட்டுக்கு மட்டும் வந்துடாத விஜயோட இந்த ஏரிங் முடுற வரைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம விஜயை துரத்தி விட்டுறாங்க. சாரி, விஜய் இல்லைங்க, விஜயோட வக்கீல. ஓகேங்களா? அதனால வக்கீல் போயிட்டதுனால விஜய் என்ன பண்ணுறதுனா ஜெயிலில் முழிச்சிட்டு இருக்காரு. இந்த டைம்ல தாங்க கோர்ட்ல எதிர்கட்சி வக்கீல் வரல, அப்ப இவர் மேல தப்பு இருக்குன்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. இவருக்கு குறைந்தபட்ச தண்டனையா இல்லைன்னா கூட அதிகபட்ச தண்டனையா ஒரு நாலு வருஷம் இந்த ஃபோர்ஜரிக்காக உள்ள தூக்கி போடுங்க, அப்பதான் நாலு பேர் பிசினஸ் பண்ற யாரும் இந்த மாதிரி அடுத்தவங்க காசு ஏமாத்தக்கூடாது அப்படின்னு வக்கீல் ஏத்தி விட, இதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ணுறதுன்னா வாழ்க்கையே இல்லாம போய் நிக்கிறாருங்க. மல்லி இல்ல, பெரியம்மா இல்ல, வெண்பா இல்ல, ரஞ்சிதா இல்ல, ராஜேஸ்வரி இல்ல, வக்கீலும் இல்ல, யாரும் இல்ல, நான் மட்டும் நிக்கிறேனே கூண்டுக்குள்ள அப்படின்னு அப்படியே மண்டை பிச்சுக்கிட்டு செத்துடலாம் போல இருக்கேன்னு துடிக்கிறாரு மனுஷன். இதுக்கு நடுவில் தாங்க அந்த சீன் நடக்குது.
அப்ஜெக்ஷன் your honour அப்படின்னு ஒரு சத்தம். என்னடான்னு பார்த்தா நம்ம இன்ஸ்பெக்டர் சும்மா கெத்த வராருங்க. வந்தது மட்டும் இல்லாமல் அப்படியே போனை எடுத்து இதை அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு நம்ம ஜட்ஜி உட்காந்துருப்பார்ல, அது கீழே டைப்ரைட், அதான் அவங்க சொல்றதெல்லாம் டைப் பண்ணுறதுல ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஒருத்தவங்க டைப்பிங், இன்னொருத்தர் யாருன்னு தெரியலங்க. அவங்க கிட்ட கொடுக்க அவங்க அந்த போனை கொடுக்குறாங்க. அந்த போனை வாங்கி பார்த்த ஜட்ஜியும் ஆ அச்சா அச்சா பகுத் அச்சா ஆ ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு பேப்பர்ல எழுதுறாங்க. நம்ம விஜய்க்கு ஒண்ணுமே புரியல. விஜய் ரிலீஸ் பண்றதா சொல்றாங்க. என்ன நடந்துச்சு அப்படி என்ன பாத்தீங்கன்னு கேட்க, இன் நீங்க செஞ்சதா உங்க மேல வச்ச எல்லா குற்றச்சாட்டும் நீங்க பண்ணல, உங்களுக்கு தெரியாம நடந்திருக்கு, இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் ஒரு பொண்ணுன்னு சொல்ல யாரா இருக்கும்னு யோசிக்கிறாங்க. நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க, உங்க உடன் பிறந்த சகோதரி ஓகேங்களா ராஜேஸ்வரி தான் இது எல்லா விதத்துக்கும் காரணம். அவங்க தான் எல்லாத்தையும் பிரச்சனையும் பண்ணியிருக்காங்க. இந்த எல்லா பிரச்சனைக்கும் அவங்க ஒரே ஒரு ஆள் தான் காரணம். அவங்க சொத்தை அடிக்கிறதுக்காக தான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல நம்ம விஜய்க்கு கையும் ஓடல, காலும் ஓடல, கண்ணும் புரியலைங்க. ஏன் அக்கா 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 அப்படின்னு சொல்லிட்டு மனசு அப்படியே கதறாருங்க. ஆனா என்ன கதறி என்னங்க பண்றது, அக்கால பாரு தக்கால பாரு, சொத்து சொத்து சொத்து, ராஜேஸ்வரிக்கு சொத்து தான் முக்கியம். இது தெரியாம நம்ம விஜய் முட்டாள்தனமா ஒரேட்டு இருக்காரு. இப்படி தாங்க போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் ராஜேஸ்வரியை எங்க இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுபடி உத்தரவிடுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சீலை குத்திட்டு விஜய் ரிலீஸ் பண்ணிட்டு நம்ம ஜட்ஜம்மா கிளம்பி போயிடுறாங்க. விஜய் என்ன பண்ணு நான் முழிக்கிறாங்க. அப்பதான் எல்லா விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. பெரியம்மா புட்டு விட்டு வைக்கிறாங்க. ஆமா மாப்பிள்ள தம்பி, உங்க அக்கா அவங்க மேல பாசம் வச்சிருக்காங்க, உயிரா வச்சிருக்காங்க நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா சொத்துக்காக தான் எல்லா வேலையும் சும்மா பர்ஃபெக்டா மாசா கிளாஸா கெத்தா ஸ்டைலா கில்லி சொல்லி மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்ல இதெல்லாம் கேட்டோடனே என்ன பண்றதுன்னே தெரியாம முழிக்கிறாரு நம்மளோட விஜய். இதுக்கப்புறம் ஐயோ அப்படின்னு முழிக்கிறாங்க. சரி வெண்பா எங்கன்னு கேட்க வெண்பா வீட்டில் இருக்கான்னு சொல்ல வீட்டுக்கு போயிட்டு ரஞ்சிதா பலான்னு கணத்துல போடுங்க. ஆமாங்க, அவ்வளோ கூட்டு கலவணி அவ்வளோ வாய்த்தனை சொல்லிக்கணும்ல, அவளுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருந்தும் சொல்லலை. அடி வாங்கின ரஞ்சிதா என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறா. அப்பதான் எல்லா உண்மையும் சொல்லிடுறா. ஆமா மாமா எல்லாம் உண்மை, இவங்க சொல்றதுல உண்மைதான், எல்லாமே ராஜ்யமா தான் பண்ணாங்க, எனக்கும் தெரியும், என்ன சொல்லக்கூடாது மிரட்டி வச்சுட்டாங்க, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல அப்படி இப்படி சமாளிக்கிறாங்க. ஏன் போட்டா சோத்தை தின்ட்டு எனக்கே துரோகம் செய்றியாடி அப்படின்னு நம்ம ஆளு சொல்லலைங்க. செய்றியா நீ அப்படின்னு சொல்லிட்டு பலான்னு இன்னொன்று வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஜிலு ஜிலு குளு குளு தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி இருந்ததில்ல. ஸோ நண்பர்களே, எனக்கு தெரிஞ்ச எபிசோடு இப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி போகணும்னு சொல்றது உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அதுக்கேற்ற மாதிரி அடுத்த வீடியோ போடுறோம். Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் நண்பர்களே. இன்னைக்கு நான் ஒர்க்குக்கு போயிருந்தேன் பார்த்தீங்களா, அது ஒரே ஆர்ப்பாட்டங்க. முதல்ல ஒரு ஒர்க்குக்கு போனோம், அந்த ஒர்க்கு முடிஞ்சிச்சு. அடுத்த ஒர்க்குக்கு போனோம், அந்த ஒர்க்கு டக்குன்னு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தாங்க ஆரம்பிச்சது. வந்து ஒரு ஒர்க்கில் மாட்டணும் பாருங்க. சுற்றுறோம் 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 சுற்றிக்கிட்டே இருக்கோம். ரொம்ப டிப்ரெஷன் ஆகி ஒரு கட்டத்துக்கு மேலே மண்டைக்குள்ள ஏதோ கரப்பாம்பூச்சி ஓடுற மாதிரியே ஒரு ஃபீலுங்க. அந்த மாதிரிலாம் ஓடி அதுக்கப்புறம் இதுக்கு மேலே விட்டா சரிப்பட்டு வராதுடா சாமி, ஆளை விடுங்கன்ற மாதிரி முடிவு பண்ணி எப்படா மணி அடிச்சா சோறு கிடைக்கின்ற மாதிரி வேலை டைம் முடியுன்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. அப்புறம் டைம் முடிஞ்ச உடனே நேரா கிளம்பி ரூமுக்கு வந்துட்டு சமைச்சு இப்போ தான் வச்சுட்டு இனிமேல் சாப்பிட போகிறேன். Thank you so much. Tata, see you, bye. நீங்கள் நல்லபடியாக சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க.